ீங்க பேசும் என்ன பேச மாட்ட ஒரு போனை நிம்மையா பேசுரா நீங்க நான் கேட்கிற ஒரு விவசாயம் இல்லை உங்களுக்கு ஊட்டிக்கு வந்து தெரு தெருவா லாஜ் லாஜா அவளை தேடி பார்த்தா கண்டுபிடிக்க முடியல நேத்து என்னமா தெய்வாதீனமா அவளை பார்த்தாச்சு ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை உன்னால பேச முடியல இப்ப பாத்து இல்ல உன் லவ்வுக்கு அவன் புருஷனை ஹெல்ப் பண்றேன்னு சொல்றான்ல அப்பே போட்டு உடைக்க வேண்டியதானே அதை விட்டு மோட்டர் பைக்கில் அப்படி சுத்திக்கிட்டே இருந்தா என்னன்னா அர்த்தம் மெட்ராஸ்ல ஏறி உட்காந்தது உனக்கு ஓகேடா எனக்கு ரெண்டு பக்கமும் வீங்கி போச்சு டேய் முதல்ல வீணா கிட்ட நான் தனியா பேசணும் தனியா பேசணும் அவ்வளவுதானே அவன் கொடுத்த போன் நம்பர் பாப்பா போன் பண்ணுவான் ஒரு நிமிஷம் நீ பேசு இந்த தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் உபயோகத்தில் உள்ளது

வீணா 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 ஹலோ ஹலோ யாருங்க பேசுறீங்க வேலக்காரி பேசுறடா வேலக்காரியா திரு பேச்சு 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 யாராவது பேச்சு ஹலோ ஆதித்யா இருக்காரா அவங்க இல்லீங்களே வெளியில போயிருக்காங்க சரி நான் வந்த உடனே பேசிக்கிறேன் அம்மா தெரிய விடுறா போ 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 பேசிக்கிறோம் போ போ ஏண்டா அன்பு வேலைக்காரி என்ன சொன்னா எங்க வெளியே போயிருக்காங்களா எங்க போயிருக்கான்னு கேட்கலையா இல்லையே போடா போ

என் கூட வந்தது தானே சொல்லாம சொல்லி காட்டுற இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் இருக்குடா என்ன பலன் ஊட்டியில சளி பிடிச்சி சீரிலேயே போறேன்னு சொல்ல போற அதானே போடா போ யாரு இரு கையில மணி எண்ணா சவுண்ட் எங்க இருந்து வருது எல்லாம் வாயில இருந்துதான்

தம்பி தம்பி ஏதாச்சும் பேக் ஆயில் இருக்கா பிரேக் ஆயில் இருக்கு அது என்ன பேக் ஆயில் அதாவது பின்னால தடவு உட்கார்ந்து உட்காந்து உட்காந்து மாதிரி காச்சு போச்சு உணர்ச்சியே இல்ல உணர்வு ஒரு மாதிரி ஒரு ஆயில் வரும் அப்ப ஒண்ணு செய் பெட்ரோல் கொஞ்சம் தரேன் தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கணும் நல்லா பின்னாடி தடவிட்டே வத்தி குச்சி கொளுத்தி பின்னாடி வையே நல்லா பலபலன் பழுத்து உணர்ச்சி வந்துரும் என்ன நக்கலா பின்ன என்னயா பின்ன வந்தமா பெட்ரோல் போட்டமா போனமா இல்லாம பேக் ஆயில் பிரண்ட் ஆயில் போய போய் நம்மளை கண்டாவே மாறிடுறாங்க